துரை ஐயா பசி என்ற உள்ளிட்ட பல படங்களை பண்ணி இயக்குகிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து பட இயக் இயக்குனராக வந்திருக்காரு. அவர் இன்று வந்து காலமாயிருக்காரு. அவர் படத்தில் இய ஒளிப்பதிவாளராக இருந்த ஐயா ரங்கா அவர்கள் நேர்காணலை காண்றோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அவரோட எத்தனை படங்கள் சேர்ந்து நீங்கள் பயணிச்சிருக்கீங்க?
ஒரு பத்து படம் பண்ணியிருக்கேன். அவர் என்னோட முதல் படமே அவர் டைரக்ஷனில் தான்.
உங்கள் அனுபவம் சொல்லுங்க ஐயா. ஓ, சிறப்பு.
அவர் ஆயிரம் ஜென்மங்கள்னு ஒரு படம் பண்ணேன். எனக்கு லைஃபு கொடுத்ததே அவர் தான். ஆஸ் அ கேமரா ஒளிப்பதிவாக நீ தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு இது பண்ணி சப்போர்ட் பண்ணி என்னை ஒரு இந்த அளவுக்கு நான் இருக்கேனாக்கா அவர் தான் காரணம்.
ம்.
என்னோடய முதல் படமே ஆயிரம் ஜென்மங்கள், அப்புறம் மரியாம டார்லிங், அப்புறம் நீயா, அப்புறம் பசி ஒரு உலகம், காடு, அப்புறம் எங்கள் வாத்தியார், ப மயில் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன். ஒரு வீடு ஒரு உலகம்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன். பத்து படம் பண்ணேன்.